الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله ارسله بالحق بشيرا ونذيرا وداعيا الى الله باذنه وَسَرَاجَ منيرا صلى <applause> الله على سيدنا محمد خالي الابرار الاخيار

அசபபுரு இந்த சத்மத்தின் ஊலா சதக நபியுல்லாஹி சல்லுல்லாஹ் அலிக் வசல்லாம் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக நமது ஈரனும் மேலான கண்மணி ஹா தமுன் நபியின் மஹமது ரசூலுல்லாஹி சல்லாஹ் வாலி வசல்லம் அவர்களின் அன்பையும் ஷபாத்தையும் பெறுவதற்கு நம் எல்லோருக்கும் தோல்வி செய்வானாக வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர் மனைவி மக்கள் குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசுபாக்கி தருவானாக மருத்துவமனை கஷ்டம் அதில் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை நம் எல்லோருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக வான பூமியினுடைய ஆபத்துகளை விட்டோம் முஸ்லிமத்துகளை விட்டோம் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்த அருள் புரிவானாக அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாங்க அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் பாக்கியமும் அருளும் நிறைந்த புனிதமான புகாரு ஷெரீஃபினுடைய மஜிலிசில நாம் அமைந்திருக்கிறோம் சிறப்பான இந்த மஜிலிசின் முன்னவர் ஹலீபா சாஹிப் அவர்கள் உட்பட உளமாக்கள் இங்கே விஜயம் தந்திருக்கிற நண்பர்கள் சகோதரர்கள் எல்லோருக்கும் துவாசை செய்தவனாக மனித வாழ்க்கையை மகோந்தரமாக ஆக்குகிற அற்புதமான செய்திகளை சர்க்காரை ஆழம் செல்லல்லாகு அணிவு செல்லம் அடுத்தடுத்து சொல்கிற ஒரு நல்லதொரு அருமையான தொகுப்புகளை அல்லாமா இம்மா புகாரி ரஹிமகுல்லா இங்கே பதிவுக்கு தந்திருக்கிறார்கள் செய்து மாடிக்கிறது என்றாக அன்னைக்கு அறிவிக்கிற ஒரு செய்தி மனித வாழ்க்கை என்பது ஒரே நிலையில் எப்போதும் இருப்பதில்லை வாழ்க்கை என்பதில் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருகிற ஒரு நடைமுறை அல்ல வைத்தார் முழுமையான சந்தோஷம் இன்பம் எப்போதும் தொடராகவும் நீடிப்பதில்லை நல்ல சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிற பல பேர் அடுத்து சில கஷ்டங்களை சந்திக்கிற போது அவர்கள் சோகத்துக்குள்ளே வருகிறார்கள் சோகமே வாழ்க்கையாக மலர்ந்திருக்கிற பல பேருக்கு சில மகிழ்ச்சியை கொடுத்து அல்லா அவர்களை அதிலிருந்து மீட்டு எடுக்கிறான் இன்பத்தை கொடுப்பவனும் அவனை துன்பத்தை தருபவனும் அவனே ஆனால் இன்ப துன்பங்களின் போது நாம் எப்படி இருக்க வேண்டும் என்கிற ஒரு பாடம் இன்ப துன்பங்களின் போது சில பேர் சந்தோஷம் உச்சமாகும் போதும் அல்லாவும் மறந்து விடுகிறார்கள் உச்சபட்சமான மகிழ்ச்சி அளவு கடந்த சந்தோஷம் இனி நமக்கு ஒன்றுமே தேவையில்லை என்று வருகிற போது பல பேர் ரப்பை விட்டும் கொஞ்சம் தூரமா போய் விடுகிறார்கள் அதே போல துன்பம் கூடும் போதும் நாம் எவ்வளவுதான் வணக்கம் வழிபாடு அவன் நெருக்கம் பெற்றும் நம்மையே சோதிக்கிறானே என்று சொல்லி கொஞ்சம் விலகி போகிறார்கள் அட சோதிப்பது அவனுடைய சுண்ணத் அது அவனுடைய சுண்ணத் அவன் தனக்கென்று சில நடைமுறைகளை வைத்திருக்கிறான் அவன் சோதிப்பதை நான் பழக்கப்படுத்தினேன் என்கிறான் உல நபுழுவன் நக்கும் விஷயும் இனல்கோ நான் உங்களை சோதிப்பேன் என்கிறான் பயத்தை கொண்டு சோதிப்பேன் என்கிறான் பசியை கொண்டு சோதிப்பேன் என்கிறான் உனச்சும் இனல் நம்மால் பொருளாதாரத்தில் குறைவை ஏற்படுத்தி சோதிப்பேன் என்கிறான் என் சோதனை என்பது டிஃப்ரெண்ட் அது பலதோடு சொந்தமானது சில பேருக்கு பயம் எல்லாம் இருக்கும் பயம் இருந்து கொண்டே இருக்கும் பயம் இருந்தால் வாழ்க்கையிலே எந்த ஒரு காரியத்திலும் அவர் முனைப்பு காட்ட முடியாது பயம் ஒரு பெரிய நோய் தான் அல்லாஹ் அதை முதலிலே சொன்னான் பெருமானார் செல்லந்தாலே அல்லாஹ் அல்லாடதுவா கேட்டாங்க அல்லாஹும் ஆமின்ற வாக்கி ரப்பே என் பயத்தில் இருந்து என்னை நிம்மதிப்படுத்துவாயாக எல்லாம் நம்ம எல்லாருக்கும் இந்த உதவி செய்வானா வாகனத்தை எடுத்து ஓட்டணும்னா ஓட்ட முடியாதோ கீழே விழுந்துருவோம்னா அவர் வாகனத்தை எடுக்கவே மாட்டார் ரூம்ல படுத்தா ஃபேன் மேலே விழுந்துருமான்னு பயந்தா அவர் ரூம்ல படுக்க மாட்டார் வாழ்க்கையில் பயம் ஒரு மனிதனின் பலத்தை குன்ற வைக்கும் நிம்மதியை காணாக்கும் பயம் வந்தால் செயலிழந்து போகிறார் பயம் அல்லாஹ் கொடுக்கிற சோதனை சில பேர்களை எப்போதுமே அல்லாஹ் பயத்திலேயே வச்சிருப்பான் அது அவனுடைய சோதனை ஆனால் அதில் இருப்பது அழகல்ல என்பதால் என் பெருமான் பிரார்த்தனை செய்கிறார்கள் செல்லி செல்லம் பயத்தை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக நிம்மதியை கொடு என்று கேட்கிறார்கள் ஆக சோதனை பல வகை மனிதர்களின் தகுதிக்கேற்ப சோதிப்பது அல்லாவின் பழக்கம் நம்ம சில நேரத்தில் சொல்ற சக்திக்கு மேல அல்லாஹ் என்னை தந்திக்கிறானே கோபப்படுறானே சோதிக்கிறானே சக்திக்கு மேல் யாரையும் நாம் சோதிப்பதில்லை என்கிறான் ஒன்று விளங்குகிறது தாங்கிற சக்தி நமக்கு வேணுமென்றால் இல்லாமல் போகலாம் நம்ம அதை பெருசா நினைக்கலாம் ஆனால் நம்ம சக்திக்கு உட்பட்டே அவன் சோதிப்பான் அல்லாஹ் சோதிக்கிற போதெல்லாம் நான் எப்படி இருக்க வேண்டும் அவன் கொடுக்கிற போது எப்படி இருக்க வேண்டும் நான் ஒரு மூமினை பார்த்து சந்தோஷப்படுகிறேன் என்றார்கள் ஒரு மூமினின் வாழ்க்கை எனக்கு சந்தோஷம் அளிக்கிறது உண்மையிலேயே நான் அதை ரொம்ப ஆச்சரியமாகவும் பார்க்கிறேன் என்கிறார்கள் நபியின் சல்லல்லாக வளைவு செல்லம் ஒருவரின் வாழ்க்கை எனக்கு சந்தோஷம் அளிக்கிறது என்று சொன்னால் அந்த வாழ்க்கை எத்தனை பாக்கியமான வாழ்க்கை அந்த மூமினை பார்த்து நான் ஆச்சரியப்படுகிறேன் என்கிறார்கள் அப்படியானால் அந்த மூமின் எத்தனை அருளுக்குரிய மூமின் நமக்கும் ஆசை வர வேண்டும் சர்காரை ஆழம் செல்லும் எந்த மூமினை பார்த்து சந்தோஷப்படுவார்களோ அல்லா தோல்வி பெருமானாரே மகிழ்ச்சி பெறுகிறார்கள் என்றால் அஜபல்லில் ஒரு மூமினின் வாழ்க்கை எனக்கு சந்தோஷம் அளிக்கிறது ஆச்சரியமாக இருக்கிறது நான் அப்படி வாழ்வதில் அண்ணலார் ஆச்சரியப்படுகிறார்கள் மகிழ்ச்சி பெறுகிறார்கள் இல்ல அமுரகோ குள்ளகோக அவர் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அத்தனையும் அவருக்கு நலவாகவே போகிறது என்றார் ஒரு மனச வாழ்க்கையில இன்பம் நடக்கும் துன்பம் நடக்கும் கஷ்டம் நடக்கும் நஷ்டம் வரும் எல்லாமே நடக்கும் எல்லாமே அவருக்கு நலவுதான் அது எவ்வளவு அழகான வாழ்க்கை எந்த ஒன்றுமே அவருக்கு தீங்களிக்காது எந்த ஒன்றை கொண்டும் அவர் நஷ்டப்படுவதும் இல்லை இன்னும் அமரவோக்குள்ளவோ காயும் அவருக்கு நடக்கிற அத்தனையும் அவருக்கு நலவை சேர்ப்பதாகவே இருக்கும் அது நலவுதான் அவருக்கு அடுத்து தொடருகிறார்கள் சர்பாவு சக்கரா வாழ்க்கையிலே சந்தோஷமான நிகழ்வுகள் அவருக்கு நடந்தால் வீட்டுல குழந்தை பிறந்துச்சு வியாபாரத்துல பறக்குத்து வந்துச்சு ஒரு சொத்து வாங்கினாரு ஒரு காணி வாங்கினாரு அதுவெல்லாம் அவருக்கு மகிழ்ச்சி அளித்தால் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் வாழ்க்கையில் ஏற்பட்டால் அப்போது தன் ஆற்றலை பேச மாட்டார் தன் திறமையை பேச மாட்டார் நான் அப்படியெல்லாம் தியாகம் பண்ண உழைச்சேன் என் திறமையால் இப்படிப்பட்ட சொத்தை வாங்கிட்டேன் இந்த காணியெல்லாம் வாங்க முடியாது எனக்குன்னு ஒரு தனித்திறமை இருந்துச்சு எனக்கு ஒரு பெரிய நெருக்க அரசோடு இருந்துச்சு என்றெல்லாம் அவர் பேச மாட்டார் வாழ்க்கையில் கிடக்கிற வசந்த காலங்களை வலிமையான நிகழ்வுகளை அல்லாஹு கொடுக்கிற சந்தோஷத்தை தன் திறமையை கொண்டு தீர்மானிக்க மாட்டார் என் அசாம்பக வாழ்க்கையிலே மங்களம் நடந்தால் மகிழ்ச்சி நடந்தால் அவர் விரும்புகிற காரியம் நடந்து ரொம்ப ஹாப்பியாகிவிட்டால் அவர் சொல்வார் அத்தனையும் அல்லாவே கொடுத்தான் என்று சொல்லி அல்லாவுக்கே நன்றி சொல்வார் அல்லா அந்த மூமினா நம்மை ஆக்கி வைப்பானா நம்ம வாய் இருக்காது நம்ம வாய் சும்மா இருக்குமா இருக்காது அவர் கேட்பார் இவ்வளவு பெரிய இடம் எப்படி வாங்குனீங்க அதெல்லாம் இந்த ஒரு தனி இது இருக்குது நம்ம பக்கமே நிஸ்பத்து செய்வோம் இணைப்போம் நம்ம பக்கம் நிஸ்பத்து செய்தா நம்ம நல்ல மூமி நல்ல நான் உழைத்தேன் அவருக்கு உழைக்க முடியாதா நான் வாங்கினேன் என்னோட நண்பருக்கு வாங்க முடியாதா எனக்கு கொடுத்த அல்லாதான் அவருக்கும் கொடுக்கிறான் ஏன் அவரால் வாங்க முடியவில்லை என்னால் வாங்க முடிந்தது நானும் அவரும் ஒரே பாட்ட பாட்னர் ரெண்டு பேரும் கல்யாவாரிகள் அவரும் பாட்டுனர் நானும் பாட்டுனர் அவருக்கு வர்ற வருமானம் தான் எனக்கு அவரை விட நான் கொஞ்சம் கூடுதலாக தனிப்பட்ட முறையில் காணிகளை வாங்கி சேர்த்திருக்கிறேன் எப்படி முடிந்தது என் திறமை என்று நினைத்தேன் இல்லை அல்லாஹ் என் மீது விசேஷமான கருணை காட்டினான் அவன் கருணை காட்டினான் அவனை புகழ வேண்டும் சொன்னார்கள் நபிகள் நாயகம் வாழ்க்கையிலே நலவு நடந்தால் மங்களம் நடந்தால் மகிழ்ச்சி நடந்தால் நிலம் வாங்கினோம் பிள்ளை பிறந்தது நாம விரும்பின வாழ்க்கை கிடைத்தது அல்லாவுக்கு நன்றி உடையவராக அந்த அடியான் இருப்பார் அவர் நல்ல பூமின் என்றார்கள் அவரை பார்த்து நான் சந்தோஷப்படுகிறேன் ஒய்னசாபவம் வர்றா வாழ்க்கையிலே துன்பம் வந்தால் கஷ்டங்கள் வந்தால் சோதனை அவரை பிடித்துக் கொள்ளுமையானால் அப்போதும் அவர் வேறு வேறு காரணங்களை தேட மாட்டார் சபரா என் தான் என்னை இப்படி சோதிக்கிறான் என்று சொல்லி அவர் பொறுமையாகி விடுவார் நல்லது நடந்தால் மங்களமான நிகழ்வுகளும் வாழ்த்துக்குரிய தகவல்களும் சந்தோஷமான காரியங்களும் அவர் வாழ்விலோ வீட்டிலோ குடும்பத்திலோ நடைபெறுகிற போதெல்லாம் அல்லாவுக்கு நன்றி உடையவராக இருப்பார் துன்பம் நடக்கிற போது நடக்கிறபோது நடக்கிற போது சோதனை நடக்கிற போது தாங்கிக் கொள்கிற சகிப்புத்தன்மை பொறுமை உடையவராக இருப்பார் அந்த மோமினை பார்த்து நான் சந்தோஷம் அடைகிறேன் அதுதான் வாழ்க்கை கொடுக்கிற போது ஏற்றுக்கொள்வதும் எடுக்கிற போது வருத்தப்படுவதுமா கொடுத்தால் அவனை நினைப்பதும் கொடுக்காவிட்டால் அவனை விட்டுமே தூரமாகுவதா அது எப்படி அழகான வாழ்க்கையாக அமைய முடியும் அவன் என் தகுதி அறிந்து நடக்கிறான் என்பதை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ளுங்கள் என் தகுதி அறிந்து என் மனைவி கூட நடக்க முடியாது என் கூட நடக்க முடியாது நம்ம விரும்புவோம் நம்ம நடக்கணும் நடக்காது நம்ம இருக்கணும் இருக்க மாட்டான் ஒரு அம்மா சொல்லிச்சு எங்க வீட்டுக்காரர் ரொம்ப கண்டிஷன் போடுறாரு நான் இப்படி இருக்கச்சின்னா இப்படி இருக்கணும் இப்படி போகச்சுன்னா இப்படி போகணும் நான் நீ எழுந்திருச்சு நிக்கணும் உங்க வீட்டுக்கெல்லாம் போக கூடாது ரொம்ப கட்டுப்பாடு போடுகிறார் எனக்கு அது பிடிக்கலங்கு அவர் விரும்புவதை போல் வாழ்வது எனக்கு பிரியமில்லை என்கிறது அந்த பொன் ஆனால் என் தகுதி அறிந்தே என் ரப்பு நடப்பான் பல நேரங்களில் நான் விரும்புவதையே அவனும் விரும்புவான் சுகாரண அல்லா நாடுவதை நாம் நாடும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது நாம் விரும்புவதை அவன் விரும்ப வருவான் அவன் விரும்புவதை நாம் விரும்புகிற போதெல்லாம் சோதனை காலங்களில் ரொம்ப கவனம் வைக்கிறார் நிறைய பேர் சருகி போற இடம் சோதனை வரும்போது கஷ்டம் வரும்போது உடங்கிடுறாங்க தொழுகைக்கு போறதில்லை வீட்டிலையும் உடங்கி செயல் இழந்து சர்க்காரையாலும் வருகிறார்கள் ஒரு அம்மா கபுரில் உட்கார்ந்து அழுதுட்டு பெருமானார் போறாங்க அதை கடந்து அந்த பெண்ண பாக்குறாங்க அங்க ஏதோ ஒரு ஜனாச அடக்கமாயிருக்குது ஏதோ ஒரு உறவுகளோ யாரோ அடங்கி இருக்கிறாங்க அது போய் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கு சர்க்கார யானம் செல்லே செல்ல பஸ்மிரி என்றாங்க எம்மா பொறுமையாயிறி உனக்கு உகுந்தவர்கள் மரணித்திருக்கலாம் ஆனா நீ கபூர்ல உட்காந்து இவ்வளவு நேரம் அளவேண்டியது இல்ல நான் அண்ணம்மா யார் எவரெல்லாம் தெரியலை இந்த சில நேரத்தில் வந்து நம்ம நம்மை மறந்து இருக்கிற அந்த கட்டம் முன்னால் இருக்கிறவங்க யாருன்னு தெரியாது ரெண்டு இடம் ரொம்ப ஆபத்தான இடம் நம்ம ரொம்ப பொறுமையில இழந்து டென்ஷனாக இருக்கும்போது முன்னால் யார் வர்றாங்க யாரை பார்த்துறோம் யார்கிட்ட பேசுகிறோன்னு தெரியாமல் நாம மரியாதை குறைவாக நடந்துடுவோம் இன்னொன்று கோபம் கோப நேரத்துலையும் நம்ம யார்கிட்ட பேசுகிறோங்கிறத கூட மறந்துருவோம் கோபத்தை குறித்து பெருமக்கள் எழுதுவார்கள் அல் கோபம் என்பது ஒரு பைத்தியம் என்பார்கள் அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பான பைத்தியக்காரையாட்ட பேசுறான் தெரியுமா அவனுக்கு கோபத்தில் முன்னால் இருக்கிறவரின் தரம் விளங்காமல் பேசுவோம் அதே போலதான் நிதானம் எழந்து பொறுமை இருக்கிற போது அந்த அம்மாவை பார்த்து அகிலத்தின் அருள் கொடை சல்லல்லாவிலேயே செல்லாம் அஸ்மிரி பொறுமையா இருந்தாங்க அந்த அம்மா உடனே சொன்னாங்க எனக்கு ஏற்பட்ட பாதிப்பு தங்களுக்கு ஏற்பட்டா அப்படி சொல்ல மாட்டீங்க எனக்கு ஏற்பட்ட பாதிப்பு தங்களுக்கு ஏற்பட்டு இருந்தால் அப்படியெல்லாம் அட்வைஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க பெருமானார் செல்லிருந்தாலும் சரி பதில் சொல்லல விளங்கிட்டார் அவர் நிதானமா இல்லைன்னு விளங்குறார் மனுஷன் நிதானம் இழக்கிறதை விட ஆபத்தானது ஒண்ணும் இல்லை எப்பவுமே நிதானமா இருக்கணும் நிதானம் இழந்துட்டோம் நம்மையே நாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது பின்னால் ஒருத்தங்க ஒருத்தங்க கேட்டாங்க யார்கிட்ட நீ யார்கிட்ட பேசுன உன்னை கடந்து உனக்கு அட்வைஸ் பண்ணது யாரு தெரியுமா உலகத்தின் அருளாளர் ரசூலுல்லா அந்த அம்மா பதறி போச்சு நாயகமா வந்தார்கள் பொதுவா பெண்கள்கிட்ட பக்தி கூட இருக்கும் நபிகள் நாயகமா வந்தார்கள் சொல்லுல்லா குலைவர் செல்லம் அவர்களிடத்திலேயா நான் பதில் சொல்லிவிட்டேன் அப்ப பாருங்க இந்த உணர்ச்சி கூடி இருந்த போது டென்ஷன் இருந்த போது அந்த அம்மா பொறுமை இழந்து நிதானம் இழந்து இருந்த போது முன்னால போறது யாருன்னு கூட தெரியல அதனால்தான் சர்க்காலை ஆளும் சொல்லுதாலே செல்லம் பொறுமை இழக்காதே என்கிறார்கள் டென்ஷன் வேண்டாம் என்கிறார்கள் நிதானம் என்பது உன் வாழ்க்கையாக உன் உயிராக உன் மூச்சாக உன் பேச்சாக இருக்க வேண்டும் நிதானம் இழந்து விட்டால் நம்ம தகுதியை இழந்துரும் அல்ல நம்ம எல்லாரையும் பாதுகாப்பான நிறைய நல்ல மனிதர்கள் அவர்கள் பொறுமை இழக்கிற போது அந்த நல்ல மதிப்பையும் சேர்த்தே இழக்கிறார்கள் நிறைய நல்ல மனிதர்கள் நிதானம் இழக்கும் போது அவங்களுக்கு இருந்த இமேஜும் சேர்ந்து போயிருக்கு நிறைய நல்ல மனிதர்கள் கோபப்படும் போது அவங்க கண்ணியத்தையும் இழந்துடுறாங்க அந்த சூழலில் எல்லாம் சரியாக்கி வைப்பானா புகாரு ஷரீப் தருகிற பாடம் என் வாழ்க்கையின் அழகு என் வாழ்க்கை நாளை மதிக்கப்பட வேண்டிய ஒரு வாழ்க்கை நான் வீட்டில் மதிக்கப்படும் என் மனைவி என்ன மதிக்க அப்போதுதான் என் பிள்ளைகள் என்னை மதிப்பார்கள் என் மனைவி என்னை மதிக்க வேண்டும் அப்போதுதான் என் பிள்ளைகள் மதிப்பார்கள் என் பிள்ளைகள் மதிக்க வேண்டும் என்னை சுற்றி இருப்பவர்கள் மதிப்பார்கள் வீட்டிலேயே மதிப்பு இல்லை மரியாதை இல்லை என்றால் எங்கே வெளி உலகத்தில் மதிப்பையும் மரியாதையும் பெறுவது ஏன் வீட்டிலே மதிப்பை இழந்தோம் நிதானத்தை இழந்தோம் உணர்ச்சிக்கு அடிமைப்பட்டோம் கோபத்தை கற்றினோம் கோபத்தை கொண்டு ஆளுமையை வெளிப்படுத்தினோம் எல்லா மதிப்பும் வீட்டுல காணாமல் போயிட்டு நம்ம பேசினாலே நம்ம வீட்டமா சொல்லுது அந்த மனுஷனுக்கு வேலை இல்லை என்னத்தையாவது பேசுவார் கதை முடிஞ்சு போச்சா இமேஜ் போயிட்டா அந்த மனுஷன் ஒரே பேசிக்கிட்டு தான் இருப்பார் ஏதாவது பரவாயில்லை சில வீட்டுல கொஞ்சம் வார்த்தையே கொஞ்சம் வேகமா இருக்கும் அவர்கள் தவறு செய்கிறார்கள் என்று நான் சொல்லவில்லை நாம் நமது கண்ணியத்தை இழக்கும் முறையில் நடந்து கொள்கிறோம் அம்மா பதறுது அப்படி என்ன பெருமானாரா போனாங்க நான் கவனிக்கலையே ஓடி வர்றாங்க வீட்டுக்கு வீட்டுக்கு ஓடி வர்றாங்க சாந்த நபிகள் செல்லந்தாலே செல்லும் தர்பா வந்து வீட்டு கதவை தட்டுறாங்க பெருமானாருக்கு செய்தி சொல்லப்படு செல்லல்லாலே செல்லும் உள்ள வர சொல்றாங்க உள்ள வந்தான் யார சூழலாம் நான் இப்போது பொறுமையாக இருக்கிறேன் என்றார் தாங்க வந்ததை கவனிக்கல தாங்க பொறுமை காக்க சொன்னீர்கள் அந்த நேரத்துல எனக்கு கண்ணுக்கு ஒண்ணுமே தெரியல இப்ப நான் பொறுமையா இருக்கிறேன் அனசுபெண் மாளிகின் வழியே அந்த செய்தியை அல்லாமா சாபித் அறிவிக்கும் செய்தி இன்றைய பாடம் நான் வாசித்தேன் சாபித் கால சமீத் நபி பெருமா நான் சொன்ன என்ன அந்த அம்மாட சொன்னாங்களாம் அசபுரி இந்த சட்டுமத்தில் ஊலா நீ பொறுமையா இருக்கிற பொறுமை என்பது இந்த சட்டுமத்தில் ஊழா பிரச்சனை பொறுமை பொறுமை எப்போ தாக்குதல் நடந்த போது வேதனை வந்த போது பொறுமை காக்கணும் இவ்வளவு நேரம் பொறுமை இழந்து என்னவெல்லாம் பேசக்கூடாது எல்லாத்தையும் பேசிட்டு என்னவெல்லாம் செய்யக்கூடாது எல்லாத்தையும் செய்துட்டு சட்டையை கழித்து அழுதுட்டு கன்னத்துல அடிச்சு அழுது காயப்படுத்தி யார் பேசுறாங்க எவர் பேசுறாங்க என்பதையெல்லாம் உணராமல் எல்லா பொறுமையும் இழந்துவிட்டு எப்போது பொறுமை காக்கிறேன் என்கிறாயே பொறுமை என்பது அது ஆரம்ப நேரத்தில் ஏற்பட வேண்டும் என்றார்கள் அகிலத்தின் நமக்கும் பல பேர் அப்படிதான் எல்லா வேலையும் செய்துட்டு என்ன ஆட்டம் போடணுமோ போட்டுட்டு கடைசியா நான் பரவாயில்ல வேற என்ன செய்யறது பொறுமையா இருந்துக்கிறேன் அந்த பொறுமைக்கு மதிப்பும் இல்லை அந்த பொறுமைக்கு கூலியும் இல்லை மதிப்பும் கூலியும் துவக்கத்தில் இருக்கிறது என்றார்கள் சாபிகளின் வாழ்க்கை அது நான் எப்போதுமே ரொம்ப வியந்த ஒரு செய்தி இருக்குது செய்து நான் கதாதாரது எல்லாகும் அனுபவம் போர்க்களத்திலே நிற்கிறார்கள் எதிரிகள் அவரோடு விளையாடி ஆக்ரோஷமாக தாக்க அவர்களின் கண் வெளியே வந்துட்டு கண்ணு வெளியில வந்துச்சு அந்த கண் அப்படியே கீழே தொங்குது கையில தாங்கிக்கிட்டான் அது உள்ள இருந்து அந்த அதனுடைய வேறுகளோடு நரம்புகளோடு ஆக்ரோஷ தாக்குதலால் அந்த நிகழ்வு நடக்குது கையில கண்ணை தாங்கி விட்டு ஓடி வருகிறார்கள் உத்தம நபிகள் செல்ல செல்லம் செல்லும் தர்பார் பார்க்கவே ரொம்ப அதிர்ச்சியாக பயமாக இருக்குது கண்ணு தெரியாது கண்ணை கலண்டு வந்துட்டு வந்து சொன்னார் யார சோழா பார்த்தீர்களா எதிரிகள் இப்படி செய்து விட்டார்கள் தாங்கள் துவா செய்தியை சரி பண்ணுங்கள் என்கிறார்கள் ஜன்னா அந்த கண்ணை அல்லா போதல் போர்க்களத்திலிருந்து தான் எடுத்துட்டான் அதை அப்படியே தூக்கி போட்டுருங்க பொறுமையா இருந்து விடுங்கள் இதுக்கு பகரமாக நான் சொர்க்கம் தருகிறேன் என்றார் கண்ணு கலண்டு போச்சு விட்டுருங்க நான் சொர்க்கம் தருகிறேன் பொதுவாக ஹரீசில வரும் இரண்டு கண்களும் பார்வை இழந்தவர்களுக்கு அந்த கூலி கொடுப்பதாக இருந்தால் இந்த உலகத்தில் எந்த கூலியையும் அவன் கொடுப்பதில்லை கண்ணு இழந்து குருடாகி மௌத்தா போனால் அவர்களுக்கு கூலி சொர்க்கம் என்றார் நிறைய பேர் வயசான காலத்தில் கண் தெரியாம போயிடுவார் மாணவி சொல்ல வளைவு செல்லத்தின் சாபிகள் பல பேர் கண் தெரியாமல் போனார்கள் கண்ணு போறது என்பது அவங்க எல்லாம் பாவம் செய்திருக்காங்க அதனாலதான் கண்ணு போயிடலாம் சொல்லக்கூடாது யாருக்காவது நோய் வந்தால் கஷ்டப்படுறாங்க படுக்கையில விழுந்துட்டாங்க கேன்சர்ல மாட்டிக்கிட்டாங்க கிட்னி ஃபெயிலியர் ஆச்சு அவங்கள எல்லாம் பார்த்து என்ன பாவம் செய்தாங்களோ அப்படி எல்லாம் பேசக்கூடாது சில பேர்களை அல்லா படுக்கையில் போட்டு பரிசுத்தமாக்கி சொர்க்கத்தை தேர்ந்தெடுத்து கொடுத்து மௌத்தா போகும்போது சொர்க்கம் கேள்வி கணக்கு இல்லாம கொண்டு போயிடுவான் அவன் சோதனையை கொடுக்கிறான் என்றால் கஷ்டத்தை கொடுக்கிறான் என்றால் அதன் உண்மை நிலை விளங்கினால் அது அவன் கொடுக்கிற கிப்ட் என்று எழுதுகிறார் வெகுமதி கஷ்டத்தை கொடுத்தால் அல்லாவுடைய ஒரு அழகான நடைமுறை ஒருவரை கஷ்டப்படுத்துனா ஒருத்தர் கஷ்டப்பட்டா அதுக்கு அழகான பகரம் கொடுக்காம அல்லா வைக்கிறது இல்லை நம்ம யாருக்காவது கஷ்டம் கொடுத்துட்டா சாரிங்கிறோம் அந்த அவரை அவர் மதி மன்னிக்கிற வரைக்கும் அவர் நம்மை சமாதானமாகிற வரைக்கும் சமாதானப்படுத்திக்கிட்டு இருப்போம் அல்லாவுடைய ஒரு நிலை என்னன்னா நமக்கு ஏதாவது கஷ்டம் கொடுத்துட்டாங்கன்னா நான் அதை தாங்கிக்கிடணும் தாங்கிக்கிட்டா அதுக்கு பகரமாக அல்லா கொடுக்குற வெகுமதி இருக்கு பாருங்க உலகத்தில் யாரும் கொடுக்காத வெகுமதி அதனால்தான் திருப்புறான் சொல்கிறது ஸ்ரீஸ்வரா துன்பம் வருமா துன்பம் ஒன்றுதான் வரும் அதற்கு பகரமாக பல இன்பங்களை அல்லா தருவார் சங்கை மிக்கவர்களே செய்தனா கதாதா கண்ணை கொண்டு வருகிறார் அது கீழே விழுந்து இருக்கிற யார சோழந்தா பார்த்தீர்களா பஸ்மீர் விளக்கல் ஜன்னா பொறுமையாகி விடுங்கள் சொர்க்கம் தான் இதற்கு கோலின்னா அவங்களுக்கு ரொம்ப ஆகிட்டாங்க சொர்க்கம் கிடைக்கும்னு நான் எத்தனை நாள் இருக்க போகிறோம் இன்னும் துணியாவில் துணியாவில் எத்தனை நாள் இருக்க போகிறோம் சொர்க்கம் கிடைக்கிற ஒரு அமலை அல்லாஹ் செய்ய வச்சுட்டான் கண்ணை எடுத்துட்டான் அதுதான் சொர்க்கத்தை போகிறான் அவங்க சொன்னாங்கல்லாம் நாயகமே நான் பொறுமையாக இருந்துடுறேன் அந்த சொர்க்கம் பாக்கியமானது ஆனால் ஒரே ஒரு கோரிக்கை எனக்கு மனைவி இருக்கலாம் என் மனைவி சின்ன பொண்ணு பைசை கம்மியான பொண்ணும் அந்த அம்மா வந்து நான் இப்படி கண் தெரியாம போனா அத பார்த்து கஷ்டப்படுவாங்களா இல்லையா நாயகமே என் மனைவி என்ன பார்த்தா குருடுமா குருட்டு அப்படியா போயிட்டாரு ஆர்வம் தெரியாத மனசனா நம்ம கனமும் போயிட்டாரு அந்த சங்கடப்படுமே அதனால ஒரு சின்ன ஹெல்ப் என் சொல்லலாம் என் மனைவி காண்டி கண்ணை கொடுங்க எனக்காண்டி சொர்க்கத்தை கொடுங்க பெருமனா சிரிச்சுட்டாங்க அவர் என்ன கேக்குறா எனக்கு கண்ணு வேண்டாம் அதுக்கு பதில சொர்க்கம் கிடைக்கிறது இல்ல ஆனா என் மனைவிக்காண்டி காண்டி கண்ணை கொடுங்க என் சொல்லலாம் அந்த அம்மா பார்த்தாச்சுன்னா குருடதா போயிட்டேன்னு கவலைப்படக்கூடாது இல்லையா அந்த அம்மாவுக்கு நான் சந்தோஷத்தை கொடுக்கணுமா இல்லையா என் மனைவிக்காக எனக்கு கண்ணு வேணும் ஆனா எனக்காக சொர்க்கம் வேணும் பெருமானாரே சிரிச்சுட்டாங்க செல்லந்தாளே செல்ல ரொம்ப உஷாரான ஆளா இருக்கிறாரு ஆள் ரொம்ப உஷாரான ஆளு ஆனா நிதானம் என்பது மாத்திரம் அல்ல யோசிக்கிற வாழ்க்கை எவ்வளவு அழகாக பெறுகிறார் ஆத்தமுன் நபியின் செல்லந்தாலே செல்ல உடனே சொன்னார்களாம் சரிப்பா உன் மனைவிக்காக நான் கண்ணை திரும்ப கொடுத்துட்றேன் உடனே அவர் சொல்றார் சொல்லலாம் கண்ணை கொடுக்கறதெல்லாம் சரி சொர்க்கம் தருவேன்னு சொன்னீங்களே அதை வாபஸ் வாங்கிடாதீங்கன்னா சொர்க்கத்தை மட்டும் வாபஸ் வாங்கிடாதீங்க எனக்கு கண்ணு வேண்டாம் சொர்க்கம் டிக்ளர் பண்ணுங்க அதுக்கு பின்னால மனைவி காண்டி கண்ணை கொடுங்க இப்பெருமானின் அடக்க அழகான சிரிப்பில் அந்த கண்ணை தூக்கி வைத்து லேசாக தடவுகிறார்கள் கண் சரியானது பார்வை கிடைத்தது மவுத்து வரைக்கும் பார்வையில் கோளாறு ஏற்படவில்லை அது உத்தம நபி செல்லே செல்லத்தின் கைப்பட்ட பறக்கத்து உனக்கு சொர்க்கமும் உண்டு நாங்கள் செல்லே செல்லம் கொடுத்த வாக்கெல்லாம் மாத்தம் இல்லப்பா நீ பொறுமையாயிரி உனக்கு சொர்க்கம் உன் பொஞ்சாரி காண்டி கண்ணு போட்டா எங்களே உத்தம நபிகள் உடைவ செல்லம் துன்பங்களை சிந்திக்கிற போதெல்லாம் விலை மதிக்க முடியாத சோபனம் சொல்லி அந்த துன்பத்தை லேசாக்கி தருகிறார்கள் எனவே வாழ்க்கை அல்லா கொடுக்குறார் அது ஒரே மாதிரியாகலாம் இருக்காது இன்னைக்கு கொஞ்சம் நல்ல டாப்பாக வியாபாரம் நடக்கும் நாளைக்கு கொஞ்சம் ஆயிடும் நேற்று கொஞ்சம் பறக்கத்தாக இருக்கும் இன்னைக்கு ஹா ஹாப்பியாக இருப்போம் நாளைக்கு வீட்டில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் நல்ல கலகலப்பாக பேசுகிற எத்தனை மனிதர்கள் முன்னால் எல்லாம் கஷ்டம் கொஞ்சம் லேட்டாக தான் வரும் கஷ்டம் கொஞ்சம் லேட்டாக வரும் இப்போ அப்படிலாம் இல்லை ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறார் திடீர்னு ஒரு ஃபோன் வருது எடுத்த ஒன்று முகமே மாறிடுது அந்த போன்ல வருத்தமான செய்தி வந்துட்டு கஷ்டம் இப்போ அட்வான்ஸாக வருது என்ன நம்ம அட்வான்ஸான காலத்தில் இருக்கிறோம் முன்னாலெல்லாம் எல்லாம் நம்ம கஷ்டம் தெரியணும்னா வீட்டுக்கு போய் தான் தெரியணும் இப்போ வீட்டில் நடக்கிறது உடனே போன்ல வந்துடுது எனவே துன்பங்களும் இன்பங்களும் மாறி வரும் வாழ்க்கையில் இன்பத்தின் போதும் துன்பத்தின் போதும் அல்லாஹுவை நாம் திருப்திப்படுகிற அந்த வாழ்க்கை தான் எனக்கு பிரியமான மோமினின் வாழ்க்கை என்கிறார்கள் ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சல்லாஹூலை இன்ப துன்பங்களின் போது அழகாக நடக்க அல்லா தோபி செய்வானாக எப்போதுமே அவனுக்கு நன்றி உள்ள ஒரு வாழ்க்கை வாழச் செய்வானாக அவன் கொடுக்கிற சோதனையில் தணிந்து போவதற்கும் பணிந்து போவதற்கும் கட்டுப்படுவதற்கும் சகிப்புத்தன்மையோடு இருப்பதற்கும் அல்லாஹ் அருள் இன்னொரு பக்கம் அல்லாஹ் நமது துன்பத்தை லேசாக்கி வைப்பானாக மகிழ்ச்சியான இன்பத்தை அல்லா நிரம்ப வழங்குவானாக அயாத் வரையிலும் அவன் திருப்திப்படும் வாழ்க்கையை அவன் ஹபீபு நாயகம் செங்கல் செல்ல மகிழ்ச்சி பெறுகிற வாழ்க்கையை நீங்களும் நானும் இந்த சமூகமும் நமது குடும்பமும் வாழச் செய்வானாக நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் இந்தியர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக நம்ம உயிரினும் மேலான கண்மணி பாத்தமுன் நபியின் சர்காரை ஆழம் சுந்தர நபிகள் செல்லல்லாக அலைகள் செல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லா நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக இந்த நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவைத்தின் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் ان الحمدللہ رب العالمین السلام علیکم ورحمت اللہ